Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜைனால பெனிஃபிட் ஆனவங்க அவங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸை தான் இன்னைக்கு நம்மளோட சேனல்ல வந்து பார்க்க போறோம். புது வருஷம் ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு தான் நம்மளோட சேனல்ல பெரிய வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் வீடியோவை போடுறோம். அது ரொம்ப பாசிட்டிவான ஒரு வீடியோவா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். ஏன்னா நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும், அதுக்கு வந்து ஏதாவது மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கும் அடுத்தடுத்தது வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட், சாரி அடுத்தடுத்தது பூஜை பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இது வந்து தொடர்ந்து பண்ணணும், நம்ம வந்து சோர்ந்து போகாமல் திரும்ப பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு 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 நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி அப்படின்ற சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ஹாய் தங்கச்சிமா, என்னுடையது முப்பத்தி ஏழாவது நாள் பூஜை வந்து இதுக்குள்ள ரெண்டாவது ஒரு வேண்டுதலும் வச்சு நடந்துருச்சு. அதாவது அவங்க வந்து ஆல்ரெடி முப்பத்தி ஏழு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு வேண்டுதல் வச்சு நடந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. போன வீடியோல வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோல வந்து அதுக்குள்ள ரெண்டாவது வேண்டுதலும் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வாசல் விளக்கேற்றி பூஜை பண்ணேன், ஹாப்பியா இருக்குமா, நான் ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க நேற்று நியூ இயர் நியூ இயர் அன்னைக்கு தான் இந்த கமெண்ட் வந்து நம்மளுக்கு போட்டிருக்காங்க. அதனால இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. விஜய் சிஸ்டர், எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எப்போவுமே இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும் சிஸ்டர். கவிதா கவி அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. அக்கா thank you so மச்க்கா, நானும் உங்களை பார்த்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். என் ஹஸ்பண்ட் டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாரு, ப்ரமோஷன் போஸ்டிங்காக வெயிட்டிங் சொல்லியிருக்காங்க. Thank you sister, கண்டிப்பாக இதுவுமே வந்து நடக்கும், நல்லபடியாக வந்து பூஜை பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனிருத்தன் கண்ணன் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், என்னோட சன்னுக்கு ஸ்கூலில் ஒரு ப்ராப்ளம், ரொம்ப டவுனாக இருந்தேன். உங்கள் வீடியோ பார்த்து தான் நானும் வந்து பூஜை வந்து பண்ணேன். சீரியஸ்லி லாஸ்ட்டு ஃப்ரைடே தான் வந்து பூஜை ஆரம்பித்தேன். நெக்ஸ்ட்டு ஃப்ரைடேலாம் வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. Really very happy, thank you for your positive video அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, நிஜமாவே நீங்கள் சொன்ன விஷயம் எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டினியூஸாக பூஜை பண்ணுங்கள், இன்னும் நல்ல நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். லாவண்யா பிரபுராஜ் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நானும் இந்த பூஜை பண்ணுவேன். எனக்குமே வந்து பூஜை பண்ணும்போது என்னோட ப்ரேயர்லாம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ரெண்டு தடவை வந்து பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அவங்களுடைய ஹஸ்பண்டோட ஹெல்த் இஷ்யூஸ்க்காக வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து திரும்பவும் நம்ம உங்களோட வீடியோ பார்த்துட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you sister, உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். நல்லபடியாக வந்து பண்ணுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா my day my day life அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, நானும் உங்களோட வீடியோ பார்த்து தான் பூஜை செஞ்சேன். எனக்கு ஒரு மிகப்பெரிய வேண்டுதல் இருந்துச்சு, நடக்குமோ நடக்காதோன்னு டவுட்ல இருந்தேன். ஃபைவ் டேஸில் வந்து நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
Miracle but miracle happened, my prayer came into true. என் வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, காட் is there அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த சிஸ்டர் வந்து ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சு பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. ஆனால் அவங்களோட கமெண்ட்ஸ் வந்து தனித்தனியாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்ததுனால என்னால் ஃபுல்லாக வந்து என்னால் சொல்ல முடியல. ஆனால் அவங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்றத மட்டும் நம்ம கிட்ட கன்வே பண்ணியிருக்காங்க. Thank you sister, நீங்கள் எப்பவும் இதே மாதிரி ஹாப்பியாக இருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குமார் சந்தோஷ் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நாங்கள் கம்பெனி வச்சுருக்கோம். டூ மந்த்ஸாக சேல்ஸ் ஆகவே இல்லை. கம்பெனி க்ளோஸ் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். உங்கள் வீடியோ பார்த்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணினேன். பூஜை ஸ்டார்ட் பண்ண த்ரீ டேஸ்லேயே எல்லாமே சேல் ஆகிடுச்சு. I am so happy. Company நல்லா ரன் ஆகணும்னு நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர், உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். உங்களோட பிஸ்னஸ் வந்து ரொம்பவே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். Thank you sister. அடுத்தது பார்த்தீங்கன்னா மோனிக்குட்டி அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு நானும் லெவன் டேஸ் வந்து விளக்கு போட்டேன். ஃபைவ் இயர்ஸ் ஃபேமிலியில் பெரிய இஷ்யூ, அதனால என்னோட மேரேஜ் ஸ்டாப் ஆகி லவ் மேரேஜாக பண்ணிக்கிட்டோம். அப்போலேருந்து என்னோட ஹஸ்பண்ட் எனக்காக அவங்க ஃபேமிலியோட பேசவே மாட்டாங்க, ரொம்ப ப்ராப்ளம்னால. பட் எனக்கு இவ்வளோ நாள் சண்டை போட்டாலும் அதுவும் நம்ம ஃபேமிலி பேசுங்கன்னு சொல்லிட்டேன். அவங்களும் ஒரே ஒரு ஓன் சிஸ்டர் தான். ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு நேரில் பார்த்து பேசி. டூ இயர்ஸ் முன்னாடி அவங்க சிஸ்டருக்கு மேரேஜ் ஆகும்போது கூட நாங்கள் போகலை. இப்போது சிக்ஸ் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. நாங்கள் போய் இன்னும் பார்த்ததே இல்லை. இவங்க வந்து ஒரே பிரதர். ஸோ மேரேஜ்க்கு போகாததுனால ரொம்ப கோவம், வருத்தமாக இருந்தாங்க என் ஹஸ்பண்ட் மேலே. பட் டியூஸ்டே வந்து லெவன் டேஸ் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து பண்ணியிருந்தேன். டியூஸ்டே ஈவினிங் அவங்க சிஸ்டரை போய் பார்த்துட்டு த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மூணு வகை சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு நாத்தனார் முறை செஞ்சுட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. ஹஸ்பண்ட் வருவார், எங்கள் அவங்க ஃபேமிலியோட கூப்பிட்டு போவாங்கன்னு உண்மையாகவே நினச்சி கூட பார்க்கல. பட் என்னுடைய ப்ரேயருக்கு அப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் சாரி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி பண்ணியிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, உங்கள் வீடியோஸ்னால தான் இதை வந்து ட்ரை பண்ணேன். ரியலி குட். இதை வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you sister. நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருனால ஃபைவ் இயர்ஸாக வந்து இவங்க மாமியார் வீட்டோட வந்து பேசாமல் இருந்திருக்காங்க போல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட ஃபேமிலியோட பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. Thank you sister, நீங்கள் எப்பவும் இதே மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி நானும் உங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மோகனாஸ் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Thank you ma'am, நான் இந்த பூஜையை பண்ணி டென் டேஸில் நான் கேட்டது வந்து கிடச்சிருச்சு. ஸோ I am happy. நம்ம வேண்டுதல் நிறைவேறணும்னா பேலன்ஸ் டேஸ் பண்ணணுமா இல்லை நெக்ஸ்ட் வேண்டுதல் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சிஸ்டர், இந்த கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இப்போ நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு மறுபடியும் அடுத்தது வந்து உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா புதுசாகவே வேண்டுதல் வச்சு நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு எதுவுமே வேண்டுதல் இல்லை அப்படின்னா, வேண்டுதல் இல்லாதவங்களாம் யாரும் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு அது பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதையே வந்து கண்டினியூ வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹலோ சிஸ்டர், நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது உண்மை. கணவருக்கு வேலை போய்விட்டது, மன வைராகியத்தோடு கடவுளே இனி நீதான் கதி அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தேன். மார்கழி ஒன்னாம் தேதியிலிருந்து பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னா சுற்றம் சொந்தம் கேள்வி கேட்க எதிர்கால அச்சத்துடன் கலங்கி நின்ற போது கடவுளோட கருணை கிடைத்து வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிசயத்தின் ஆனந்தத்தில் தொடர்ந்து பயன் பெ பயன் வந்து பெற்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. Thank you sister. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அக்கா நானும் ஒரு வேண்டுதல் வச்சு தான் பூஜை செஞ்சேன். இருபத்தி ஒரு நாள் செஞ்சேன். நான் செஞ்சு அஞ்சாவது நாளே நடந்துருச்சு. என்னுடைய மாமாவும் அக்காவும் பிரிஞ்சு மூணு வருஷம் ஆச்சு. ஆஹ் பிரிஞ்சு இருந்ததுனால நான் வந்து வேண்டி இருந்து பூஜை வந்து ஆரம்பிச்சேன்க்கா. நான் நினச்சது நடந்துருச்சு. இப்போ அவங்க சேர்ந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிடுச்சு. வேண்டின மாதிரியே பூஜையும் செஞ்சுட்டு இருக்கேன் அக்கா. உங்களை பார்த்து தான் நடந்துச்சு, உங்களை பார்த்து தான் பூஜை செஞ்சேன். Thank you அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. நிஜமாவே நீங்கள் சொல்கிற விஷயம் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. உங்களுடைய அக்காவும் மாமாவும் எப்பவும் இதே மாதிரி ஒன்றா ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you sister. பார்த்தீங்கன்னா வேற ஒரு சிஸ்டரோட ஐடியில இருந்தால் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர், உங்கள் வீடியோஸ் பார்த்து இப்போதான் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டுட்டு இருக்கேன் சிஸ்டர். சீரியஸ்லி பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டிட்டேன். அதுக்கு அதுக்காக கோரிக்கை வச்சு தான் வந்து விளக்கு போட்டேன். ரெண்டு கோரிக்கை வச்சிருந்தேன், ஒன்று நடந்துருச்சு, இன்னொன்று இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே thank you sister. நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி இந்த சிஸ்டர் மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, அக்கா ஏதாவது ஒரு வேண்டுதல் தான் வைக்கணுமா இல்லை நிறைய வேண்டுதல் வச்சு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அதை மனசார அது நடக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப கேளுங்க. கண்டிப்பா அது வந்து நடக்கும். நடந்ததுக்கு அப்புறமா வந்து அடுத்த வேண்டுதல் வந்து வைங்க. ஏன்னா நம்ம வந்து கண்டினியூஸா நமக்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். அதனால நம்ம தொடர்ந்து வந்து ஒரே விஷயத்த நிறைய விஷயத்த வந்து கேட்டுட்டே இருக்கும்போது நமக்கு எது நடந்துச்சு நடக்கலன்றது மேபி நமக்கு வந்து ஆஹ் அது ஒரு இதா கூட இருக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு பண்றீங்க அப்படின்னா அது கிடைக்கும் போது நமக்கு இன்னுமே சந்தோஷமா இருக்கும். அடுத்த விஷயம் அடுத்தது என்ன வந்து வேண்டுதல் வச்சு கேட்கலாம் அப்படின்றதுக்கு நமக்குமே வந்து ஒரு அடுத்த இதுவா வந்து இருக்கும் அப்படின்றதுனால இதை வந்து சொல்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சமீனா அப்படின்ற அக்கா வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணி இருபது நாள் ஆகுது அக்கா. எனக்கு தோட்டத்துல வேலை அதிகமா இருந்துச்சு அக்கா. இப்பதான் உங்க வீடியோ பார்த்தேன். என்னுடைய இருபத்தி ஒரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து என்னோட முடிஞ்சிருச்சு. நான் வேண்டது வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ப்ளவுஸ் வந்து நல்லா தப்பேன்க்கா, ஆனால் எனக்கு உடம்பு வந்து சரியில்லாத காரணத்தினால தைக்க முடியாமல் இருந்தேன். என்னோட மாமியார் வந்து திட்டுவாங்க, எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் தான், இதுக்கே பெண் பிள்ளைகள் பெற்றா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல போனால், எங்களுக்கு வந்து காதல் திருமணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது அக்கா. இன்னும் எங்கள் வீட்டில் ரெண்டு மருமகள் இருக்காங்க. நகைக்கும் பணத்துக்கும் கிடைக்கிற மதிப்பு எனக்கு கிடைக்கல. இந்த பூஜைக்கு பின்னாடி தான் என்னுடைய தையல் மிஷினில் தைக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் தைச்ச முதல் ப்ளவுஸே ஓம் சக்திக்கு மாலை போடுறவங்களுக்கு சிவ சிவப்பு பிளவுஸ் தான்க்கா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்க்கா, என்னோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம் சிஸ்டர். நீங்கள் இதே மாதிரி உங்களோட பிஸ்னஸ் வந்து கண்டினியூ பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இருக்கிறத விட இன்னும் நிறைய நல்ல நிலைமைக்கு போகணும்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும் சிஸ்டர். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மோனிகா அப்படின்ற மோனிகா ஜெயபிரகாஷ் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நான் த்ரீ இயர்ஸாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன். என் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. எல்லாருக்கும் சொல்லுங்கள், எல்லாருக்கும் இந்த விஷயம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக sister, thank you so much. நீங்கள் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணதில் எனக்குமே ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ பேர் அவங்களுக்கு நடந்த நல்ல விஷயத்த வந்து நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கா இந்த விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லுங்கள், நாங்கள் எப்படி எங்களுக்கு எப்படி பலன் கிடைச்சதோ அதே மாதிரி மற்றவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. நிஜமாவே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. நிறைய பேர் வந்து நியூ இயர்லேருந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நல்லபடியாக வந்து பண்ணுங்க. இந்த வருஷம் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியான வருஷமாக வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுல நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அக்கா இப்படி சாமி கும்பிட்டா ஓகேவா, அப்படி கும்பிட்டா, பேசிக்கான டவுட்ஸ் எல்லாமே ஓகே. ஆனால் வந்து இந்த பக்கம் தான் கும்பிடணுமா, அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன டவுட்ஸ்லாம் வந்து கேட்குறீங்க. உங்கள் மனசுக்கு எப்படி சாமி கும்பிடணும்னு தோணுதோ அதே மாதிரி தாராளமாக வந்து கும்பிடுங்க. கடவுள் வந்து இப்படி செஞ்சாதான் வந்து இதுக்கு பலன் கொடுப்பாரு அப்படின்லாம் இல்லை. பிரம்ம முகூர்த்தத்துல வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நடக்கும். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து சில டவுட் வந்து கேட்குறீங்க, அக்கா அஞ்சு விளக்கு தனியாக தான் வந்து ஏற்றணுமா, அப்படி இல்லைன்னா அஞ்சு முகம் இருக்கிற மாதிரி விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களால தனியா அஞ்சு விளக்கு ஏற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க வந்து அஞ்சு விளக்கு தாராளமா ஏற்றலாம். அதே மாதிரி ஒரே அகல்ல வந்து அஞ்சு திரி போடுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரியும் வந்து ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட பூஜை ரூம்ல இப்போ சில பேர் காமாட்சி அம்மன் விளக்கு ரெண்டு வச்சிருப்பாங்க, துணை விளக்கு ரெண்டு வச்சிருப்பாங்க. அது கூட ரெண்டு அகல் விளக்கு சேர்த்து மொத்தமா வந்து அஞ்சு விளக்கா கூட ஏற்றலாம். உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்களால எது வந்து ஈஸியா பண்ண முடியுமோ அதே மாதிரி வந்து பண்ணுங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியமா என்னக்கா வைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நான் கேட்குறாங்க நான் முன்னாடியே வந்து நிறைய தடவை சொல்லியிருந்தேன். ஒரு கற்கண்டு இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்க கற்கண்டு வச்சு கூட வந்து பண்ணலாம். வாழைப்பழம் வைக்கலாம், பிஸ்கெட் வைக்கலாம். உங்களால என்ன வந்து பண்ண முடியுமோ அதை வந்து நீங்க தாராளமா வந்து பண்ணலாம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வாசல்ல இருந்து கோலம் போடுறதுக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா அப்படின்னு கேட்குறீங்க. வாசல் கதவு ஓப்பன் பண்ண முடியல, வாசல்ல விளக்கேற்ற முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து முதல்ல உங்களோட பூஜை ரூமுக்கு கீழே சின்னதாக கோலம் போட முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து கோலம் போடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி நீங்கள் வந்து சா-, சாமி வந்து கும்பிடுங்க. இன்னும் சில பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா எங்கள் வீட்டில் வந்து குட்டி பாப்பா இருக்குது, அதனால மணி அடிச்சு தான் சாமி கும்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களால் மணி அடிச்சு சாமி கும்பிட முடிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது. அப்படி முடியல, குழந்தைங்களாம் இருக்குது, பெரியவங்களாம் தூங்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் கற்பூரம் மட்டும் காமிச்சிட்டு விளக்கேற்றி வச்சு மனசார அமைதியாக உட்காந்து உங்களோட வேண்டுதல் என்னவோ நீங்கள் வந்து கேளுங்க, கண்டிப்பாக வந்து நடக்கும். அதனால அக்கா நான் வந்து மணி அடிச்சு என்னால் சாமி கும்பிட முடியல, அப்போ என்னுடைய வேண்டுதல் நிறைவேறாதா அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது. அதே மாதிரி திரி வந்து தினமும் மாற்றணுமா அப்படின்னு கேட்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் திரியை வந்து தினமுமே மாற்றிடுங்க. ஏன்னா அதில் வந்து அந்த முனையில அந்த கருப்பாக இருக்கும், அதனால அந்த மாதிரி வந்து போட வேண்டாம். இல்லைக்கா எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் வெள்ளி செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் திரி மாற்றுவாங்க. உங்களோட பழக்கம் என்னவோ நீங்கள் அதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விளக்கேற்றி வச்சதுக்கப்புறம் தானாக தான் குளிரணுமா, அப்படி இல்லைன்னா வந்து நம்மளே வந்து குளிர வைக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. சரி, அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் என்ன பழக்கம். இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா பூ வச்சு வந்து குளிர வச்சிருவேன். அது தானாக வந்து குளிர்ற மாதிரி வந்து எப்போவுமே விட மாட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பழக்கம் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு தனியாக இதை மாதிரி தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து கிடையாது. அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு நீங்கள் எப்படி வந்து வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. வாராகி அம்மனுக்கு நம்ம மற்ற சாமிக்கு எப்படி பிரசாதம் மட்டும் வச்சுட்டு ஒரு பூ மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி நம்ம நார்மலாக எப்படி சாமி கும்பிடுவோமோ அதே மாதிரி தான் நான் வந்து சாமி கும்பிடுறேன். வாராகி அம்மன் வச்சு ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஸ்பெஷலாலாம் வாராகி அம்மனுக்காக எதுவும் பண்ணுறதில்ல. மற்ற சாமிங்களுக்கு எப்படி வழிபாடு பண்ணுறேனோ அதே மாதிரி தான் நான் வந்து பண்ணுறேன். அதே மாதிரி இன்னும் சில பேர் வாராகி அம்மன் ஃபோட்டோ வந்து வீட்டில் வைக்கலாமா, நீங்கள் வச்சுருக்கீங்க உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து வாராகி அம்மன் ஃபோட்டோ வச்சு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்குது. அதனால் எப்போவுமே நார்மலாக விளக்கு ஏற்றும் போது வாராகி அம்மனுக்கு தனியாக ஒரு விளக்கு மட்டும் வழக்கம் போல் வந்து ஏற்றிட்டு இருக்கேன். இதெல்லாம் தான் உங்களுக்கு இருந்த டவுட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து எத்தனை மணிக்குக்கா அப்படின்னு கேட்குறாங்க. காலையில் நாலு மணிலேருந்து அஞ்சு முப்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து விளக்கேற்றலாம். இன்னும் சில பேர் அக்கா அஞ்சு முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு, அஞ்சு நாற்பது ஆயிடுச்சு, என்னோட வேண்டுதல் வந்து நிறைவேறாமல் போயிடுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நாள் நீங்கள் லேட் ஆகுது அப்படின்றதுனால உங்களோட வேண்டுதல் நிறைவேறாம நிறைவேறாமலாம் வந்து கண்டிப்பாக போகாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் அஞ்சு முப்பது மணிக்குள்ளே நீங்கள் விளக்கேற்றுறத வந்து பாருங்க. இந்த விஷயம்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷம். பிரம்ம முகூர்த்த பூஜை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி இருந்துச்சு அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இதை ஷேர் பண்ணும்போது அடுத்தவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம்.